விவசாயமும் விவசாயிகளும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய காலத்தில் அரிசி என்கிற திரைப்படம் வெளிவர இருப்பது என்பது மிகுந்த முக்கியத்துவம் உடையது. வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதனுக்கெல்லாம் என்றான் மகாகவி பாரதி. ஆனால் அரிசி உற்பத்தியாவதற்கு மிக முக்கியமானது நஞ்சை நிலம். ஆனால் இன்றைக்கு நஞ்சை நிலங்கள் வேறு பணிகளுக்கு மாற்றக்கூடிய மாநிலங்களில் முதன்மையான மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்பதை நான் இங்கே கவனப்படுத்த விரும்புகிறேன். நஞ்சை நிலங்கள் மருத்துவமனைகளாக, வீட்டு மனைகளாக, பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் என்கிற பெயரில் வேறு பணிகளுக்கு மாற்றப்படுகிறது. குறிப்பாக நகர்ப்புறத்திலே வாழக்கூடியவர்கள் அல்லது உயர்வகுப்பை சார்ந்தவர்கள், உயர் வருமானம் பெறக்கூடியவர்கள், வீட்டுமனை விற்பனையாளர்கள், அவர்கள் என்ன நிலத்தை விற்றாலும் குறிப்பாக நஞ்சை நிலங்களை வாங்குவது, அதை வீட்டு மனைக்காக பயன்படுத்துவது என்கிற போக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த நேரத்தில் நாம் உண்ணுகிற உணவை பற்றியோ, இந்த அரிசி எங்கிருந்து வருகிறது என்பதை பற்றியோ எந்த விதத்திலும் நாம் கவனத்தில் கொள்வதில்லை. இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். திருமணங்களில் மணமக்களை வாழ்த்துவதற்கு அரிசியை வீசி வாழ்த்துவது என்கிற ஒரு பழக்கம் தமிழகத்திலே கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே பல மாநிலங்களில் கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மணமக்களை வாழ்த்துவதற்காகத்தான் நாம் அந்த அரங்கத்திற்கே நாம் சென்றிருக்கிறோம். நாம் அரிசியை வீசவில்லை என்றாலும் மணமக்களை வாழ்த்தியதாகத்தான் அர்த்தம். ஆனால் அரிசியை வீசுவதன் மூலமாக அந்த அரிசி மணமக்களை சென்று சேருவதில்லை. அது மண்டபத்தினுடைய மூளை முடுக்கெல்லாம் தரையிலே தான் விழுகிறது. அதை மிதித்துக் கொண்டுதான் நாம் மணமக்களை வாழ்த்துவதற்கு மேடையிலே ஏறுகிறோம். அரிசி இல்லாமல் மலர்களை, உதிரி பூக்களை நீங்கள் வீசினாலும் அது மணமக்களை சென்று சேராது. நாம் வாழ்த்தினோம் என்கிற ஒரு மனநிறைவு நமக்கு ஏற்படும். ஒரு வருஷத்திற்கு ஒரு 50 லட்சம் திருமணங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் எத்தனை கோடி கிலோ அரிசியை நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை திருமணத்தை நடத்தக்கூடியவர்களும் இது போன்ற அரிசியை போட்டு வாழ்த்துவது என்கிற முறையில் ஒரு பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிப்பது என்பது எவ்வளவு தவறானது என்பதை அது கூர்ந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இனிமேல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் திருமண வீடுகளில் அரிசியை வீசி வாழ்த்துவது என்கிற அந்த பழக்கத்தை கைவிடுமாறு இந்த அரிசி திரைப்படத்தின் மூலமாக உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உதிரி பூக்களை போட்டு அது எப்படினாலும் மலர் என்பது காய்ந்து கருகிவிடும். ஆகவே மலரை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாகவும் மணமக்களை வாழ்த்த முடியும். இரண்டாவது, இந்த நஞ்சை நிலங்களை பாதுகாப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாட்டினுடைய ஜனத்தொகை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. 140 கோடியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இவ்வளவு மக்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்று சொன்னால் விளைநிலங்கள் பாதுகாக்கப்படுவது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே வளர்ச்சி திட்டங்கள் என்கிற பெயரில் நல்ல விளைநிலங்களை வேறு பணிகளுக்கு மாற்றுவதற்கு எதிராக பொதுமக்கள் குரல் எழுப்ப வேண்டும். விவசாய சங்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், எங்களை போன்றவர்கள் இத்தகைய குரல்களை எழுப்புவதனால் மட்டும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆட்சியாளர்கள் நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்கிற முறையில் அதே பிரச்சனையை எங்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய காரியத்தை நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் எதிர்கொண்டிருக்கிறோம். ஆகவே நிலம் நல்ல விளைநிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை உணர்ந்து பொதுமக்கள் குரல் எழுப்புகிற போதுதான் அதற்கு உரிய அழுத்தம் என்பது ஆட்சியாளர்கள் மத்தியிலே கிடைக்கும். இங்கே இயக்குனர் RK Selvamani அவர்கள் மிக ரத்ன சுருக்கமாக இன்றைக்கு india எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை கவனப்படுத்தினார். சமீபத்தில் இந்திய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான விவசாயிகளை எப்படியெல்லாம் பாதிக்கும் என்பதை மிக ரத்ன சுருக்கமாக அவர் சொன்னார். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்காக்காரன் 18% வரி விதிப்பான். ஆனால் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு எந்த விதமான வரியும் இல்லாமல் வரியற்ற வர்த்தகம் என்கிற மிக மோசமான ஒரு ஒப்பந்தத்தை இந்தியாவும் அமெரிக்காவும் செய்து கொண்டிருக்கிறது. வரியே இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து பல கோடிக்கணக்கான டன் வேளாண் விளைபொருட்கள் இந்தியாவிலே வந்து குவிந்தால் இந்தியாவின் முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய விவசாயிகளுடைய முதுகெலும்பு என்பது முற்றிலும் முறிக்கப்படும் என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இப்படி பலவிதமான விவசாய பிரச்சனைகள் இந்திய நாடு முழுவதும் அனைவராலும் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரிசி என்கிற அந்த மூன்று எழுத்தின் மூலமாக விவசாயத்தை, விவசாய பிரச்சனைகளை நாட்டு மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரத்தக்க வகையில் இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது. இந்த திரைப்படத்திலே ஏற்கனவே விவசாயிகள் மத்தியில், விவசாய தொழிலாளர்கள் மத்தியில் பல்லாண்டு காலம் பணியாற்றியிருக்கக்கூடிய எனது பேரன்பிற்குரிய தோழர் mutharasan அவர்கள் இந்த திரைப்படத்திலே கதாநாயகனாக வாழ்ந்திருக்கிறார் என்கிற முறையில் தோழர் mutharasan அவர்களுக்கும் தோழர் சமுத்திரக்கனி அவர்களுக்கும் திரை இயக்குநர்களுக்கும் திரை இயக்குனர் விஜயகுமார் அவர்களுக்கும் திரைக்கலைஞர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இதன் மூலமாக விவசாயமும் விவசாயிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.